ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. எங்களுடைய சதா கார்டன் சேனலுக்கு மிகுந்த அன்புடன் எங்களை ஆதரித்து 1397 சப்ஸ்கிரைபர்களை பெற செய்த உங்களை நன்றியுடன் நினைவு கூறுகிறோம். நாலைந்து மாதங்களில் எங்களுடைய சதா கார்டன் சேனலை 4000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே, 4000 வாட்ச் ஹவர்ஸ்க்கு மேலே கொண்டு சென்ற உங்களை பெருமையுடன் பார்க்கின்றோம். இங்கு இவ்வளவு அன்புடன் எங்களுடைய சதா கார்டனை முன்னேற்றி சென்ற உங்களை மிகவும் நன்றியுடன் நினைவு கூறுகிறோம். எங்களுடைய லெமன் என்ற ஒரு கண்டென்ட்டை 25 கேக்கு மேலே கொண்டு சென்று எங்களுடைய சப்ஸ்கிரைபர் உயர வழிவகுத்த உங்களை உளமாற வாழ்த்துகிறோம். இதே மாதிரி எங்களுடைய சதா கார்டன் சேனலை தொடர்ந்து ஆதரிக்குமாறு உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய சதா கார்டன் 1397 சப்ஸ்கிரைபர் மற்றும் வாட்ச் ஹவர்ஸ் 4000ஐயும் தாண்டி கொண்டு சென்ற உங்களை மிகுந்த நன்றியுடன் நினைவு கூறுகிறோம். இதே மாதிரி அன்பு தொடர உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.